எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப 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 சந்தோஷம். இந்த அன்பும் ஆதரவும் நான் எவ்வளோ மூணு நாலு ஒரு கையில் என்ற மாதிரி விரல்ல அ- அவ்வளோ தான் தமிழ் படம் பண்ணியிருக்கேன். பட் நீங்கள் கொடுத்துருக்கிற அன்பும் ஆதரவும் வந்து அதுக்கெல்லாம் எவ்வளோ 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 மேலே நீங்கள் எவ்வளோ அன்பும் ஆதரவும் கொடுக்குறீங்களோ அதுக்கு பதினாயிரம் மடங்கு திருப்பி உங்களுக்கு எனக்கு எ- எனக்கு என் உள்ள அன்பும் ஆதரவும் இருக்குது. தமிழ் தப்பாக இருந்தால் கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. ரொம்ப ஆஹ், ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு. ஆஹ், இந்த படம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்லி காம்ப்ளிகேட்டடாக இருக்கும்னு நான் சொல்கிறேன் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு இது ரொம்ப புதுசு இந்த டாப்பிக்கும் இதில் நான் பண்ணி என் கதாபாத்திரம் பண்ணியிருக்கிற வி- விஷயங்களும் இதில் பேசியிருக்கிற ஆஹ், வசனங்களும் எல்லாம் எனக்கு ரொம்ப புதுசாக இருக்குது. ஸோ அது அதோ அதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப க்யூரியஸாக நான் இதில் ஒர்க் பண்ணேன் இதில். அண்ட் ஆஃப்கோர்ஸ் மனு தான் என்னை நம்பி என் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கைக்கு ரொம்ப நன்றி மனு. இதில் எனக்கு அஹ், ரொம்ப அஹ், சரத் சார் மாதிரி, ஆர்யா மாதிரி, கௌதம் மாதிரி, அஹ், Anagha, Raiza, Athulya, காளி சார், இவங்க மாதிரி எல்லாம் நான் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆக்டர்ஸ் கூட I had a beautiful experience. ஒரு ஃப்ரெண்ட்ஸோட கேங் சேர்ந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்தது. ஈவன் the entire crew, இந்த ஏடிஸில் and costume and camera department எல்லாத்துலேயும் அவ்வளோ ரொம்ப டீம் ஒர்க் டீம் ஒர்க் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். அண்ட் அந்த எங்கள் ஹார்ட் ஒர்க்குக்கும் நாங்கள் இதில் ஷூட் பண்ணும்போது எவ்வளோ என்ஜாய் பண்ணோமோ அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்கள் எல்லாரும் தியேட்டரில் தான் போய் இந்த படம் பார்க்க பார்ப்பீங்கன்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணணும். ஏன்னா தியேட்டரில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வேண்டிய ஒரு படம். அந்த மாதிரி தான் எல்லாம் நாங்கள் எல்லாரும் ஆத்மார்த்தமாக உழைச்சி செஞ்சுருக்கோம்.
மேம்.
நீங்களும் தியேட்டரில் கண்டிப்பாக தியேட்டர்லேயே போய் பாருங்கள்.
மேம், அந்த குட்டி பாப்பாவுக்கு ஒரு ஹாய் சொல்லி, ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க அப்பா தூக்கிட்டு இருக்காரு.
ஹலோ, அழகாக இருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்கீங்க. எல்லாருக்கும் அஹ், ரொம்ப ரொம்ப நன்றி. And thank you and I love you so much. I love you all so much. Thank you. நீங்கள் கொடுக்குற இந்த அன்பும் ஆதரவும் தான் எனக்கு முன்னாடி போகிறதுக்கான ஒரு ஸ்ட்ரென்த் கொடுக்குது. எப்போவுமே இது இருக்கணும். உங்கள் ப்ரேயர்ஸில் என்னையும் வைக்கணும். Thank you so much.
Ma'am, கடைசியாக ஒரு குட்டி கேள்வி. இவ்வளோ படங்கள் பண்ணி தமிழ் டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து ஸ்மூத்தாக சூப்பராக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ ஏன் ஒரு தமிழ் படம் பண்ணணும்னு யோசிக்கிறீங்களா, இல்லை தமிழில் நல்ல ideas, like for example F I R படத்துக்கு அப்புறம் மனு வந்து ஒரு ஒரு டைம் எடுத்து திரும்ப ஒன்று பண்ணுறாரு. ஸோ எவ்ரி டைரக்டர் அது ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் டு ஒர்க். எவ்வளோ டைரக்டர்ஸோட ஒர்க் பண்ணியிருக்கீங்க? Few words about our Mister Gentleman of the Mister X.
Manu அஹ், மனுவை பற்றி பேசும்போது எனக்கு அவங்களோட பேஷன்ஸ் தான் ரொம்ப எனக்கு எப்போவுமே ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா